Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாஸ்தா வச்சு ஒரு சூப்பரான breakfast ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாஸ்தா எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாஸ்தாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்ப்ரிங் பாஸ்தாவாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே ஒரே மெத்தடில் தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். இப்போ நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது ஸ்ப்ரிங் பாஸ்தா தான். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி சேவரட்டில் உள்ள பாஸ்தா தான் நான் எடுத்திருக்கேன். பாஸ்தாவை வேக வைக்கிறதுக்காண்டி நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அதை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றிடலாம். இப்போ நான் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை போட்டுடலாம். ஒரு ரெண்டு துண்டு சின்னதாக போட்டிருக்கேன் நான் பட்டை. அப்புறம் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஒரு மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதை போட்டதுக்கப்புறம் ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் நான் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து வத வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரவுண்ட் விட்டு எடுத்துடலாம். இது வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு பாஸ்தா வந்து நல்லா juicy ஆக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி வந்து ஹீட் ஆயிடுச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை போட்டுடலாம். அது போட்டதுக்கப்புறம் ஒரு இஞ்சி பூண்டு நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் தான் நீங்கள் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட் வச்சுருக்கோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கொத்து புதினா நான் எடுத்திருக்கேன். அந்த புதினா இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தாலும் போட்டுக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். இப்போ ஒரு முட்டை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா முட்டை அப்படியே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம பாஸ்தா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு வடிகட்டில் வச்சு நல்லாவே வடிகட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா வடித்து எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வடித்து எடுத்துடணும். இப்போ இந்த மிக்சரில் நம்ம வந்துட்டு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் பிரியாணி மசாலா இல்லாட்டி கரம் மசாலா ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் போதும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சால்ட் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பாஸ்தாலையுமே நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால இதில் வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுலில் நான் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்ச பாஸ்தாவை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான பாஸ்தா juicy ஆக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.